நூற்று தொண்ணூறு மில்லியன் பவுண்ட் ஊழல் முறைகேடு வழக்கில் அதிரடி தீர்ப்பு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு உச்சபட்ச தண்டனை. இம்ரானின் மனைவிக்கும் தண்டனையை அறிவித்த பாகிஸ்தான் நீதிமன்றம். அல்-காதர் அறக்கட்டளை முறைகேடு தொடர்பான வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவரது மனைவி புஷ்ரா பீவிக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இம்ரான் கானும் அவரது மனைவியும் சட்டவிரோதமாக பஹ்ரியா டவுன் லிமிடெட் நிறுவனத்திடம் இருந்து பல பில்லியன் கணக்கான ரூபாய் மற்றும் நிலத்தை சட்டவிரோதமாக பெற்று அதற்கு ஈடாக இங்கிலாந்து அரசால் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட ஐம்பது பில்லியன் பவுண்டுகளை சட்டப்பூர்வமாக்கியதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இவர்களின் குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் அடியாலா சிறையில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி நசீர் ஜாவேத் ராணா அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். மேலும் இம்ரான் மற்றும் அவரது மனைவிக்கு நீதிமன்றம் விதித்த அபராத தொகை செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை கூடுதலாக அனுபவிக்க நேரிடும் என நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த தண்டனை பல மாதங்கள் தாமதத்திற்கு பிறகு இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் மாதமே வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இம்ரான்கான் புஷ்ரா பீவி தம்பதியினர் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் பல முறை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் தீர்ப்பு தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பு வெளியான சிறிது நேரத்திலேயே புஷ்ரா பீபி நீதிமன்ற வளாகத்திலேயே கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நான்காவது பெரிய வழக்கு இதுவாகும். பிரதமர் பதவியிலிருந்து அகற்றப்பட்டதில் இருந்து இம்ரான்கான் மீது ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதில் குறிப்பாக அரசுக்கு வந்த பரிசுகளை விற்றது, அரசு ரகசியங்களை கசியவிட்டது, சட்டவிரோத திருமணம் தொடர்பான வழக்குகளில் தண்டனை அறிவிக்கப்பட்டது. இம்ரான்கானுக்கு எதிராக மேலும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.